இல்ல, இதுல இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இஸ்லாமியர்களுடைய பிரச்சனைன்றதை விட நாம் அடிப்படையாக ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் இந்துக்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற இடுகாடு மாரி இஸ்லாமியர்களுக்கு இருக்கா?
இருக்கு இருக்கு, பெரும்பாலான புரசவாக்கத்திலே இருக்கு.
இல்லை. எங்கே இருக்கு? யார் கொடுத்த இடம்? மஸ்தான் அவர்கள்லாம் சந்திச்சிருக்கோம்.
சிறுபான்மையினர் மக்களுக்காக எல்லா போராட்டம் நடத்துறீங்க, அது ஏன் ஒரு இந்துக்கள் சம்பந்தமான எந்த போராட்டமும் நடத்த மாட்டேங்கிறீங்க?
நீங்கள் பெரும்பான்மை பேரில் என்ன பண்ணுறீங்க? அங்கங்கே கலவரங்களை உண்டு பண்ணுறீங்க. பெண்கள் வந்து இஜாப் அணிஞ்சா அவங்க பெண் இஜாப்பை வந்து தூக்கி எறிஞ்சிடுறீங்க. தேவாலயங்களை போய் இடித்து தள்ளுறீங்க. நீங்கள் இஸ்லாமிய அந்த ஓதுற இடத்துல போய் அதை வந்து அந்த ஒளிபெருக்கியை தூக்கி போட்டுட்டு அங்கே பெரிய உங்களுடைய RSS கொடியை நட்டுறீங்க. இதையெல்லாம் தவறுன்னு தானே நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
நான் என்ன கேட்குறேன்னா, சிறுபான்மையினர் வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்து தெய்வங்களை கொண்டு ஆளு அந்த சிலையை கொண்டு ஊர்வலம் நடத்தக்கூடாதுங்களா? அப்போ நடத்தினா நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்களா? அது எந்த வகையில் நியாயம்? அப்போ அந்த இடத்துல நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல பிரச்சனை வரதான் செய்யும்.
இவர் சொல்றது உண்மையாக இருக்குமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கா? இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கா? அது வந்து அரசு சொல்லட்டும். ஆனால் ஒரு RSS தொண்டன் போய் அதை சொல்லலாமா? அவன் போய் அதை இழுக்கலாமா? அவன் போய் அந்த பெண்ணை வந்து இழுத்து கீழே தள்ளலாமா?
இல்லை, அந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்கவே இல்லைங்க.
ஏன் நடக்கல?
அந்த மாதிரி நடக்கவே இல்லைங்க.
நீங்க சொன்னீங்களே அதே வீடியோ இன்னைக்கும் இருக்கு.
இருக்கு. அதாவது அங்கே பிரச்சனை,
அந்த பெண்ணை வந்து பின்னாடி திரட்டிட்டு போனது எல்லாமே இருக்கு.
இல்ல
அந்த பொண்ணை வந்து கோஷம் போட்டாங்க, அந்த வீடியோவில் எல்லாரும் பார்த்தாங்க.
இது போல இங்க பாருங்க, இந்த 9 ஆண்டுகள் என்ன நடந்ததுன்றீங்க. இந்த 9 ஆண்டுகள்ல இந்த
அது எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ஒரு நிமிடம் அவர் சொல்லுங்க.
9 ஆண்டுகள்ல பல இஸ்லாமிய தோழர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இல்ல எந்த திமுக அரசு எந்த இடத்துல இஸ்லாமியருக்கு எதிராக நடந்திருக்கு சொல்லுங்க?
அப்படிலாம் சொல்ல முடியாது நீங்க. அதாவதுங்க இங்க இல்ல இல்ல அதெல்லாம் சொல்ல வரேன். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நீங்க அப்படி சொல்ல முடியுமா?
அவங்க இல்ல இல்ல நீங்க இது தமிழ்நாடுங்க.
அதே தாங்க, அதே தான் நான் கேட்கறேங்க.
இங்க மத கலவரத்துக்கு இடம் இல்ல.
அப்போ நாங்க என்ன கேட்கறேன்னா,
இங்க மத கலவரத்துக்கு இடம் இல்ல, சாதி கலவரத்துக்கு இடம் இல்ல.
இல்ல, தமிழ்நாட்டுல இந்து மதத்துக்கு எதிரான எல்லா பிரச்சனைகளும் நடக்குது.
நீங்க
தமிழக முதல்வர் வேடிக்கை தான் பாக்குறாரு.
இல்ல இந்த
புகார் கொடுத்திருக்கோம், நடவடிக்கை எடுத்திருக்காருங்களா?
ரஞ்சித் என்ன பேசினாரு? ரஞ்சித் என்ன பேசினாரு? என்ன பேசினாரு?
நடவடிக்கை எடுத்திருக்காரா?
இல்ல என்ன பேசினாலும் கேட்க
என்ன பேசுறாரு?
இல்ல என்ன பேசினாரு?
கடவுள் நந்தி சிலை மேல போய் ஏறி நின்னேன்னு சொல்றாரு.
யாரு?
நந்தி சிலை மேல ஏறி நின்னேன்னு சொல்றாரு. தவறு இல்லையா அது?
சாதியை உயர்த்தி பிடிக்கிற மதம் எது? இந்து மதம். அப்போ இவன் மேலானவன் இவன் கீழானவன் சொல்ற மதம் எது?
எங்க இஸ்லாத்துலயும் உண்டுங்க.
இஸ்லாத்துல வந்து நீங்க சாதியை வந்து சொல்லாதீங்க.
ஏங்க, போரா muslim இருக்கு, சன்னி muslim இருக்கு, சியா muslim இருக்கு, லப்ப muslim இருக்கு, தெரியுங்களா?
அவன் இன ரீதியா, நீங்க இன ரீதியா இருப்பான், சாதி ரீதியா இருக்க மாட்டான்.
அதுல வந்து
இல்ல கரிகால் வளவன் இந்து மத கோவில் கருவறைக்குள்ள போக முடியுமா?
சொல்லுங்க பார்ப்போம். ஏன் போகணும்? அதே தான் சொல்றேன். ஆம்ஸ்ட்ராங் தெளிவா சொல்லியிருக்காருங்களா? மற்ற ஆம்ஸ்ட்ராங் தெளிவா சொல்றாரு, ஏன் போனோம்?
என்னன்னு
நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவங்க வேலையை அவங்க பார்ப்போம்னு சொல்லி அவரே தெளிவா சொல்லியிருக்காரு.
ஏங்க அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு?
போக முடியுமான்னு கேட்கிறேன்.
நீங்க ஆம்ஸ்ட்ராங் சொல்றாருன்னு சொல்றீங்க.
அம்பேத் ஏங்க இங்க பாருங்க, போலாங்க.
நான் அம்பேத்கர் பார்வையில இருந்து பாக்குறேன், நான் ஆம்ஸ்ட்ராங் பார்வையில இருந்து பார்க்கல.
ஏன் போலாம்? ஏன் போக முடியாது? நீங்க சொல்றீங்க
வணக்கம், இது சோசியல் டாக்கீஸின் கலந்துரையாடல் நிகழ்ச்சி. சமீபத்தில் நடந்த மத்திய அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இறுதியில் நாடாளுமன்றத்தில் வக்பு வாரியத்தை பற்றி திருத்த சட்டம் ஒன்று மத்திய அரசு கொண்டு வந்தது. கடும் எதிர்ப்புகளுக்கு இடையில் அவை நிறைவேற்ற முடியாமல் அவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான மத்திய அரசின் நடவடிக்கையா? தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கு எதிராக மத்திய அரசு தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறதா என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். இதை பற்றி இன்று விவாதிப்பதற்காக பாரத் இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் RD பிரபு அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து கரிகால் வளவன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம். வணக்கம். இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இப்போ ஒரு தீர்மானம் நிறைவேற்ற அவர்கள் சட்டமாக இயற்ற அரும்பாடுபட்டு கடைசியில் பல்வேறு எதிர்ப்புகளுக்கிடையில் அது நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதோட முக்கியம் என்ன அப்படின்னா, வக்பு வாரியத்தில் திருத்த சட்டம் அப்படிங்கிறது. வக்பு வாரியத்தை பொறுத்த வரைக்கும் பல நாட்களாக பல்வேறு இடங்களில் எப்படி நீங்கள் இந்து அறநிலையத்துறையை பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகிறதோ அதே போன்று வக்பு வாரியத்தை பற்றியும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. வக்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலங்கள் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தது. இப்போ இந்த அரசோட சட்டப்படியை பார்க்க போனீங்கன்னா அதில் பல்வேறு உறுப்பினர்களை அமைத்து அதில் பல்வேறு பெண் உறுப்பினர்களை, அதாவது பெண்களுக்கும் இஸ்லாமிய பெண்களுக்குமான உரிமைகளை நிலைநாட்டணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு பல்வேறு ஷரத்துகள் சொல்லியிருக்காங்க. இதை தீவிரமாக எதிர்ப்பது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா? சிறுபான்மையினர் மக்களுக்காக அப்படின்றவுடன் மட்டுமே எதிர்கட்சி எதுக்காக குரல் கொடுக்கிறதா?
அப்படி இல்லை. அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மை நலத்துறை இந்த ஆணையத்தை உருவாக்குனாங்க. இதில் வந்து இஸ்லாமியர்கள் இருப்பதனால வந்து நாங்கள் வந்து இதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல நாடாளுமன்றத்தில். வக்பு என்றாலே அரபிய மொழியில் வந்து சொல்லில் வந்து தானம் என்று பொருள். அந்த காலத்தில் இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து பெரும் முதலாளிகள், நிலச்சுவாந்தார்கள். தன்னுடைய வாரிசு இல்லைன்னா அந்த நிலங்களையோ இல்லை அவர்களுடைய சொத்துக்களையோ வந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா தானம் பண்ணிடுவாங்க. அந்த தானங்களை வந்து அன்றைக்கு வந்து அது அரசுடைமையாக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் இஸ்லாமிய மார்க்க சட்டப்படி அது வந்து அனைவருக்கும் வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. ஆனால் நடைமுறையில் அடுத்தடுத்து வரக்கூடிய சட்ட திருத்தங்கள் வரும்போது அப்போ அதுக்கு என்று ஒரு வாரியம் போடப்படுகிறது.
ம்.
அந்த வாரியத்திற்கு இஸ்லாமிய சகோதரர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இப்போ நீங்கள் இந்து அறநிலையத்துறை இருக்கு. இந்து அறநிலையத்துறையில் வந்து இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து இந்துக்களாக தான் இருக்கிறாங்க. அதுபோல் இந்த வாரியத்தில் வந்து அனைவரும் இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. அதில் யாருன்னா வந்து நாங்கள் வந்து இஸ்லாமியரை போடுங்கன்னு சொன்னோமா? இல்லை. ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் இதில் வந்து இந்துக்களை சேர்க்கணும், பெண்களை சேர்க்கணும்? உங்களுக்கு இதில் வந்து வேற என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது இப்போ சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியா முழுவதும் வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து அந்தந்த மாநிலத்துக்கு தகுந்ததை போல் வந்து இருக்குது. அந்த சொத்து வந்து இந்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலானவங்க வந்து பிள்ளை இல்லாதவங்க, தான் யாருமே இல்லாத என்ன பண்ணால் சொத்தை வந்து கோவிலுக்கு வந்து தானமாக பண்ணுவாங்க. இது முதாந்தியர் காலத்திலேருந்து வரக்கூடிய நடைமுறை சட்டம். அதே போல் இஸ்லாத்துலேயும் உண்டு, கிறிஸ்தவத்திலையும் உண்டு. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை மட்டும் அரசு நிர்வகிக்கிறது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, இஸ்லாமிய இருக்கட்டும் கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய சொத்தை வந்து அந்தந்த சர்ச்சையும் அவங்களுடைய ஜமாத்தை தான் வந்து தீர்மானிக்கிறாங்க. அப்போ அதனுடைய வருமானம் எங்கே போகுதுன்ற ஒரு கேள்வி வந்து எழுது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அரசுக்கு வந்து இவங்க வந்து கட்டுப்பட மாட்டுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ காஷ்மீரில் 370 ஆக்டை வந்து எடுத்ததுக்கு காரணமும் அதுதான். இது ஒரு சின்ன உதாரணம் கேட்டிங்கன்னா, திருச்செந்துறை கிராமத்தில் 2021 என்ன பண்ண 2.20 சென்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ராஜகோபால் என்றவர் ரிஜிஸ்டர் பண்ண போகிறார். அந்த ரிஜிஸ்டர் பண்ணுற போகிற இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடமே வகுப்பு வாரியத்துக்கு தான் மொத்தமே சொந்தம்னு சொல்கிறாங்க. அதாவது வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மசூதியை குறிப்பிட்ட ஒரு 27 சென்ட் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு அங்கே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கதா தகவல் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த கிராமமே வந்து கோவில் அந்த மசூதியை சுற்றி மொத்தம் இருக்கக்கூடிய முழு பகுதியுமே வந்து திருப்பூரை சார்ந்த அந்த இடமே வந்து இல்லை ஒரு நிமிஷம், அந்த இடமே வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா வகுப்பு வாரியம் சொந்தம்னு சொல்கிறாங்க.
இந்த இல்ல சொல்ற சரி சார்.
அப்போது ஏன்னா இதனுடைய குறிப்புகள் அரசுக்கிட்ட கிடையாது.
இல்ல இத இல்ல இத
நீங்கள் ஜமாத்தில் இருக்கின்ற ஒரு காரணத்துக்காக அந்த ஊரே வந்து இந்துக்கள் வாழக்கூடிய இடத்தையே இல்லை அது சொல்லி
இல்ல இத இல்ல இதை மட்டுமே குறிப்பிட்டு மத்திய அமைச்சரும் நாடாளுமன்றத்தில் பேசுறாரு. இந்த ஒரு திருச்செந்துறைன்ற ஒரு கிராமத்தை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கிராமத்தை குறிப்பிட்டு இல்ல இல்ல சொல்றாரு.
தவறு நடந்திருக்குங்களே,
அப்ப அதாவது உதாரணம் சொல்றதுக்கு ஒரே ஒரு இடம் கிடைச்சிருக்கு. அந்த ஒரே ஒரு இடத்துக்காக ஆதாரம் மிச்ச இடங்கள்லாம் ஆதாரம் கிடைச்சதா?
ஆதாரப்பூர்வமாக கிடைச்சிருக்கு, இருக்கு, அவங்க எடுப்பாங்க. இப்போ அதுக்காக தான் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஜமாத்து தவறா சொல்ல, இப்போ
இப்ப இல்ல அந்த இடத்துல என்ன நடந்ததுமா பிரச்சனை? இல்ல இல்ல அந்த இடத்துல என்ன பிரச்சனைகள் வந்து பேசி முடிக்கப்பட்டது.
இல்லை இப்போ இல்லை முடிக்கல.
அங்க வந்து பிரச்சனை வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போச்சு.
இப்போதான் மாவட்ட ஆட்சியர் அப்ப என்ன சொல்லிட்டு அவர் தானே அறிவிச்சாரு, அவர் தான் அறிவிச்சாரு திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய அந்த கிராமமே வந்து ஜமாத்துக்கு சொந்தம்னு சொல்லி அறிவிச்சது தவறு இல்லைங்களா?
மாவட்ட ஆட்சியர்
அப்ப மாவட்ட ஆட்சியர் அவருடைய நிர்வாகத்திறன் வந்து தவறா சொல்லிட்டாரு. இப்போ வந்து மாத்தி சொல்றாரு. அதே போல ஜமாத்தை சார்ந்த பெரியவங்களும் வந்து என்ன சொன்னாங்க அன்னைக்கு சூழ்நிலைக்கு, இது கோவில் வந்து ஜமாத் அதாவது இஸ்லாமிய மசூதி வந்து இடம் வந்து 800 ஆண்டுகள் இருந்தாலும் கூட இந்த கோவில் வந்து 1500 பழமை வாய்ந்த ஆலயமாக இருந்தாலும் இது இஸ்லாமியோட சொத்து தான் அப்படின்றத அழுத்த சொல்லிட்டு இப்போ பிறகு இப்போ என்ன சொல்லிட்டாங்க கேட்டீங்கன்னா, அவர் தவறான கருத்தை சொல்லிட்டாரு.
வக்பு வாரிய தலைவரே அதான் சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து இந்த இடம் வந்து இந்துக்களோட சொந்தமான இடம், அந்த இடம் ஜமாத்துக்கு சொந்தமான இடம் சொல்லிட்டு அவரே வந்து தெளிவாக பேட்டி கொடுத்துட்டார். பட் இருந்தாலும் கூட நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இப்போ வகுப்பு வாரிய சட்டத்தை வந்து கொண்டு வரதா இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டமா அப்படின்னு தான் நம்ம கேள்வி கேட்கணும்.
இப்போ
நிச்சயமாக இஸ்லாமிய எதிரான சட்டம் கிடையாது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஐயா நீங்கள் வந்து ஒரு சொத்தை ஒரு ஜமாத்துக்கு நீ எழுதி கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அந்த சொத்து அங்கே தான் இருக்கும். அதனுடைய காப்பீஸும் அந்தந்த பகுதியோடு சார்ந்த ஜமாத்து சார்ந்த அந்த மசூதிகளில் நிச்சயமாக இருக்கும். எந்த வித மாற்றம். இப்போ இந்துக்களுடைய சொத்து வந்து இப்போது டி நகரில் வந்து ஒரு கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு அயோத்தியா மண்டபம் இருக்குன்னா அந்த அயோத்தியா மண்டபத்துக்கு பிரபு வந்து ஒரு சொத்து கொடுக்குறான்னா அயோத்தியா மண்டபத்தில் அந்த பத்திரம் இருக்கும். அதை மீறி அந்த நிர்வாக அதிகாரி அந்த கோவிலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிர்வாக அதிகாரி நியமனம் பண்ணியிருப்பாங்க, மீறி இருக்கும் இல்லைங்களா?
அந்த பத்திரத்தோட காப்பி இந்த இருக்கும். இருக்கு.
நிச்சயமாக வந்து அந்த சொத்து வந்து விற்க முடியாது. அதே போன்று ஜமாத்தில் வந்துட்டு நீங்கள் ஒரு சொத்தை எழுதி கொடுத்தாலும் அந்த பகுதியை சார்ந்த ஜமாத்தில் அந்த இடத்துல அந்த சொத்து உடைய நகல் இருக்கும், அதோடைய வகுப்பு வாரியத்திற்கு அரவணைக்கக்கூடிய சொத்தும் அங்கே இருக்கும்.
இது ஒரு சரி, நீங்க சொல்றீங்க. இதுக்கு அடுத்து கேட்குறேன். இதுல இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ஒன்று இருக்குல்ல?
இஸ்லாமியர்களுடைய பிரச்சனைன்றதை விட நாம் அடிப்படையாக ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் இந்துக்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற இடுகாடு மாரி இஸ்லாமியர்களுக்கு இருக்கா? இருக்கா?
ம்
இருக்கு இருக்கு, பெரும்பாலும் புஷ்வாகத்திலே இருக்கு இருக்கு, அவங்க தனிப்பட்ட முறையில் இருக்கு.
இல்லை. எங்கே இருக்குது? யார் கொடுத்த இடம்?
இப்போ முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு, மாநிலத்தில் அவர் வந்து தீர்மானமும் போட்டிருக்காரு.
இப்போது ஒன்றும் இல்லை, ராயப்பேட்டையில் ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்கும். அந்த நிலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இந்த வக்பு வாரியத்தில் வந்தது, தானமாக கொடுக்கப்பட்ட இடத்துல தான் அவங்களுடைய அடக்கஸ்தலம் இருக்குது.
ம்
அதுபோல் நம்ம வந்து தேனாம்பேட்டை சொல்லலாம்.
ம்
இப்போ நீங்கள் அது போல் நம்ம விருகம்பாக்கத்தில் அந்த வேம்புலியம்மன் கோயில் பக்கத்தில் ஒரு 3 ஏக்கரோ என்னவோ இடம் இருக்குது. ஆனால் இன்னும் அது வந்து அடக்கஸ்தலத்துக்கு கொடுக்கப்படாமல் இருக்குது. அது யாருடைய தவறு? அது அரசனுடைய தவறாக கூட இருக்கலாம். இல்லை அதை வந்து நாம் வந்து அழுத்தம் கொடுக்காம இல்லை, அதாவது அவங்களுக்கு அடக்கஸ்தலம் கொடுக்கணும்னு நம்ம விரும்புகிறோம்.
இல்லை, அரசோட தவறு தான், அழுத்தமாக அரசோட தவறு தான் அது.
அடக்கஸ்தலத்துக்காக போராட்டம் நடத்தியிருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் தான் அடக்கஸ்தலம் கோரி மாண்புமிகு அமைச்சர் மஸ்தான் அவர்கள்லாம் சந்திச்சிருக்கிறோம்.
சிறுபான்மையினர் மக்களுக்காக எல்லா போராட்டம் நடத்துறீங்க, அது ஏன் ஒரு இந்துக்கள் சம்பந்தமான எந்த போராட்டம் நடத்த மாட்டேன்றீங்க?
உங்கள் பார்வையே தவறானது. நாங்கள் ஒட்டுமொத்த மனித குலத்திற்காக போராடிட்டு இருக்கோம்.
இப்போ பங்களாதேஷில் நடக்கக்கூடிய பிரச்சனை இந்துக்கள்
இஸ்லாமியர்,
இல்ல அதுக்கு அடுத்து இல்ல அதுக்கு அடுத்து தான்
பாதிக்கப்படுறாங்க,
அதாவது
இது முதல்ல இல்ல இது முதல்ல அவர்கிட்ட பதில் சொல்லணும்,
அதுக்கு தலைவர் குரல் கொடுக்கணும். ஆ சரி,
நாங்கள் ஒட்டுமொத்த மனித குலத்திற்காக போராடிட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட.
இவர் இஸ்லாமியர், இவர் கிறிஸ்தவர், இவர் வந்து சீக்கியர் அப்படின்லாம் நாங்கள் பார்க்கல. மனிதகுலம் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் எங்களுடைய களம் இருக்கும், எங்களுடைய தீவிரமான போராட்டம் இருக்கும். அதனால் வெறும் நாங்கள் இஸ்லாமியருக்காக போராடுறோம், இந்துக்களுக்காக போராடுறது இல்லைன்றது பார்வையே தவறான பார்வை. நான் மனிதகுலம் சொல்லிட்டேன், அப்போ ஒட்டுமொத்த மனித குலத்துக்காக போராடிட்டு இருக்கோம்.
அப்படி நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க, நீங்க அந்த இடத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கான கல்லறை அந்த இடத்துல தேவைப்படுகிறதுன்னு போராட்டம் நடத்தணும்னு சொன்னீங்க, அதுக்காக சொல்றேன்.
ம் ம் அவன் மனிதன் தானே, அவன் மிருகமா? அவனும் ஒரு மனிதன் தானே.
இல்ல அது மாதிரி இல்ல அது மாதிரி எல்லாருமான்னு கேட்கிறேன். உங்களுடைய பார்வையில் விடுதலை சிறுத்தைகள் பார்வை எல்லாரும் ஒன்னான்னு கேட்கிறேன்.
எங்களுடைய பார்வையில் ஒரு, அதாவது உண்மையிலே உண்மை எங்கே இருக்கோ, அதாவது இந்துக்கள் கிட்ட நேர்மையும் உண்மையும் இருந்தால் அங்கே எங்களுடைய போராட்டம் இருக்கும். இப்போது இந்துக்கள் என்ற போர்வையில் சில சனாதன சக்திகள் என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய அளவில் தாக்குதலில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு நாடறிந்த விஷயமா இருக்குது. ஆனால் அதையெல்லாம் வந்து தாங்கி கொண்டு இஸ்லாமியர்கள் இன்றைக்கு வந்து அமைதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடியது யாராக இருக்கணும்? புரட்சியாளர் அம்பேத்கர் நாடாளுமன்றத்தில் என்ன சொல்றாரு? பெரும்பான்மை மக்கள் யாரை பாதுகாக்க வேண்டும் என்றால் சிறுபான்மை மக்களை பாதுகாக்கணும்னு சொல்றாரு புரட்சியாளர் அம்பேத்கர். தலைவர் எழுச்சி தமிழரும் அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கணும். நீங்க பெரும்பான்மை பேரில் என்ன பண்றீங்க? அங்கங்கே கலவரங்களை உண்டு பண்றீங்க.
பெண்கள் வந்து இஜாப் அணிஞ்சா அவங்க பெண் இஜாப்பை வந்து தூக்கி எறிஞ்சிடுறீங்க. நீங்கள் தேவாலயங்களை போய் இடித்து தள்ளுறீங்க. நீங்கள் இஸ்லாமிய அந்த ஓதுற இடத்துல போய் அதை வந்து அந்த ஒளிபெருக்கியை தூக்கி போட்டுட்டு அங்கே பெரிய உங்களுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய கொடியை நட்டுறீங்க. இதையெல்லாம் தவறுன்னு தானே நாங்கள் சுட்டி காட்டுறோம். அது ஏன் நாங்கள் சொல்கிறோம்னா, நாங்கள் யார் பாதிக்கப்படுறானோ அவன் பாதிக்கப்படுறவன் பக்கம் நிற்பதற்காகத்தான் எங்களுடைய களமே, எங்களுடைய போராட்டமே. அப்போது அதில் இஸ்லாமியனாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் அவன் பக்கம் நிற்கிறது தான் எங்களுடைய பணி.
பெரும்பான்மையா சிறுபான்மையான்னு பார்க்கறது இல்லை, யார் பாதிக்கப்படுறத பார்க்குறீங்களா?
பாதிக்கப்படுற விக்டிம்ஸ் யார் வந்து பாதிக்கப்படுறாங்களோ அவங்க பக்கம் இருக்கிறது,
பெரும்பான்மையினர் பாதிக்கப்பட்டாலும் அவர் பக்கம் நிற்பீங்க.
அவங்க பக்கம் நிற்போம்.
இல்லை, இப்போ ஐயா சொன்ன கருத்து வந்து இப்போ இந்துக்கள் வந்து சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மசூதிகள்லாம் தாக்குதல் நடத்துகிறேன்னு சொல்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்க்கு காவி கொடி நடத்துறதா சொல்லி சொல்கிறாங்க. இந்த பகுதியில் பிரச்சனை, இந்த பகுதி எங்கே கேட்டால் கல்கட்டாவில் சென்ற ஆண்டு ராமர் ஊர்வலம் நடந்தபொழுது அந்த இடத்துல வந்து ராமர் ஊர்வலம் நவகாளி பூஜை, அந்த காளி பூஜை நடக்கும்போது அங்கே வந்து இஸ்லாமியர்கள் வந்து தெளிவாக சொன்னாங்க, எங்கள் பகுதியிலே இந்த ஊர்வலம் வரவே கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. ஆதாரம் இருக்குது, எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, சிறுபான்மையினர் வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்துக்கள் இந்து தெய்வங்களை கொண்டு அந்த சிலையை கொண்டு ஊர்வலம் நடத்தக்கூடாதுங்களா? அப்போ நடத்தினா நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்களா? அது எந்த வகையில் நியாயம்? அப்போ அந்த இடத்துல நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல பிரச்சனை வரதான் செய்யும். நீங்கள் ராமர் சிலையை எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் இன்னைக்கு வந்து வீடு இருக்கீங்க, குடும்பம் இருக்கீங்க, நல்லா வசிக்கிறீங்க, தாராளமாக இருங்க. இங்கே இந்தியாவில் மட்டும்தான் உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டு இருக்குது. மற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தோனேஷியாவிலேருந்து அந்த நாட்டோட இரு சொல்லி முடிச்சுட்டு பாரு, பங்களாதேஷ் இல்லை ராமர் காளியோட சிலை எடுத்துன்னு போன இடத்துல பிரச்சனை.
இல்ல இல்ல, இந்தியாவில ராமர் கோவில் மட்டும்தான் பிரச்சனையா? இல்ல மக்களுக்கு ராமர் கோவில் மட்டும்தான் பிரச்சனையா?
இப்போ நண்பர் சொன்னது போல அதனாலதான் அந்த இடத்துல மசூதியில வந்து இல்லை அவங்க வந்து இல்லை ஒரே நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிருக்கேன் பாருங்க.
இல்ல நானே கேட்கல, இல்ல ரெண்டு கேள்விதான். ஒண்ணு இல்ல இல்ல வட மாநில ராமர் பிரச்சனை, இங்க விநாயகர் மட்டும் தான் பிரச்சனையா?
இல்லை ஒரே நிமிஷம் பாருங்க. அந்த இந்து ஆலயத்தை அவங்க கொளுத்துனாங்க, இவங்களும் என்ன பண்ணாங்க, பதிலுக்கு மசூதியை போய் கொளுத்துனாங்க. நடந்த சம்பவம். ஏன்னா என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, இந்து சக்திகள் மட்டுமே இங்கே பிரச்சனை பண்ணதா சொல்லி சொல்றேன், அது தவறு. நான் வந்து அது காரணமே சொல்லிட்டேன். கல்கட்டால நடந்த மிகப்பெரிய பிரச்சனை சென்ற ஆண்டுக்கு முறை போன ஆண்டு வந்து 2022 நடந்த பிரச்சனை. இது வந்து ஒவ்வொரு பகுதியிலும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில் கூட பார்த்தீங்கன்னா அரசே அச்சுறுத்துற மாதிரி ஒரு 4 நாள் முன்னாடி மிகப்பெரிய பிரச்சனை இஸ்லாமியர்கள் வந்து நடத்தி காட்டினாங்க.
இல்ல இது
அதில் அவங்க சொல்லக்கூடிய கருத்து இந்த பங்களாதேஷ் மட்டுமல்ல, கல்கட்டாவே எங்களுடைய மாநிலமாக நாங்கள் வந்து மாற்றிடுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? இந்திய நாடு எல்லாருக்கும் வந்து இப்போ சொன்னது போல் எல்லாருக்குமே சொந்தம், எல்லாரும் வந்து சுதந்திரமாக இங்கே வாழலாம், எல்லாருமே இங்கே வந்து குடும்பம் நடத்தணும், தொழில் பண்ணணும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் எங்கே பெரும்பான்மையாக உங்களை நீங்கள் கொண்டு வரீங்களோ அந்த இடத்துல நாங்கள் மட்டுமே ஆளணும்னு நினைக்கிறீங்களே, அது எந்த வகையில் நியாயம்? இப்போ பங்களாதேஷ் நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன?
ஒரு கல்கத்தா ஒரு பங்களாதேஷையும் ஜாயின் பண்றாரு இந்த இதுல.
இல்லை நான் ஜாயின் பண்ணல, நடந்த
அதாவது
இல்ல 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 ஒரு நிமிடம் நீங்க சொல்லிட்டீங்க.
பேரணியில, அந்த நடந்த கல்கட்டாவில் நடந்த பேரணியில இப்போ 4 நாளுக்கு முன்னாடி அவங்க சொன்ன கருத்து தான் நான் பதிவு பண்றேன்.
இல்ல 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 நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப நீங்க சொன்னீங்க. இல்ல அதை தான் நீங்க
நான் என்னோட சொந்த கருத்து இல்லை, வீடியோ ஆதாரம் இருக்கு என்கிட்ட.
உங்க கருத்தை பதிவு பண்ணீங்க, அவர் கருத்தை நீங்க.
சொல்லட்டும்.
அதாவது வீடியோ ஆதாரங்களை இணைப்பதும் சேர்ப்பதும் ஆர்எஸ்எஸ்னுடைய வேலை. அவங்க வந்து நாங்கள் இஸ்லாமியர் வந்து பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல, இந்துக்கள் சிறுபான்மையாக இருக்கிற இடத்துல அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. இவங்களுடைய முழக்கமே என்ன? இந்த நாடு இந்துக்கள் நாடு, இமயம் முதல் குமரி வரை இந்துக்களுடைய தேசம். இன்றைக்கி நேத்தா சொல்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் என்னைக்கு 1925 உருவாக்குனாங்களோ அன்னைய காலகட்டத்திலேருந்து இந்த நாடு இந்து நாடுன்னு அறிவிக்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகுது. அப்போது இவர் சொல்கிறது உண்மையாக இருக்குமா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கா? இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கா? என்றைக்கு பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்ததோ அன்றைய நாளிலிருந்து இன்றைய நாள் வரை ம்
இந்த 9 வருடத்துல எந்த இஸ்லாமியருக்கு கலவரம் நடந்திருக்கு?
எந்த பகுதியில் நடந்தது, எந்த இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டாங்க,
இல்லை இல்லை, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், எந்த கலவரம் நடந்திருக்கா?
ம் கலவரத்தை நீங்கள் வந்து கலவரம் நடக்கலைன்னு எந்த இடத்துல நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. நான் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கர்நாடகாவில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து ஏன் முழக்கமிட்டாங்க கல்லூரியில்?
ஹிஜாப்க்கு
ஏன் முழக்கமிட்டாங்க?
அது அது அதில் வந்து நீதிமன்றத்தோட பார்வையில் போனது.
அது தவறு தானே. அது
ம் ம்
அதில் என்ன அப்படின்னா, கல்வி நிலையங்களில் ஹிஜாப் அணிய தேவையில்லை அப்படின்னு தான் அதோட இது.
நான் கேட்குறேன், ஒவ்வொரு
ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சொல்லலை, கல்வி நிலையங்களில் எல்லாருக்கும் ஒன்று.
இல்ல, கர்நாடகா நீதிமன்றமே சொல்லியிருக்கு, கர்நாடகா நீதிமன்றமே
இல்லை
எப்படி இங்கே நீதிபதி
சொல்லியிருக்கு
நான் என்ன சொல்கிறேன்னா,
சந்துரு வந்து அந்த கையில் கயிறெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாரோ அது மாதிரி இல்லையா?
கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அது மட்டும் எந்த வகையில் நியாயம்?
அதாவது சாதி அடையாளங்கள் மத அடையாளங்களை தூக்கி எறியணும்னு விடுதலை சிறுத்தைகளும் சொல்கிறோம்.
அது மாதிரி அது மத அடையாளம்
அதாவது அவங்களுடைய
இல்ல படிக்கிற
தூக்கி எறியணும்.
உணர்வுகளை மதிப்பு கொடுக்கணும்னு சொல்கிறோம்.
இடத்துல
அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அது வந்து சட்டம் சொல்லட்டும், அது வந்து அரசு சொல்லட்டும், அரசு சொல்கிறது. ஆனால் ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டன் போய் அதை சொல்லலாமா? அவன் போய் அதை இழுக்கலாமா? அவன் போய் அந்த பெண்ணை வந்து இழுத்து கீழே தள்ளலாமா?
இல்ல, அந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்கவே இல்லை, அந்த மாதிரி நடக்கவே இல்லைங்க.
ஏன் நடக்கலை? நீங்கள் சொன்னீங்களே அதே வீடியோ இன்னைக்கும் இருக்கு.
இருக்கு. அதாவது அங்க பிரச்சனை,
அந்த பெண்ணை வந்து பின்னாடி திரட்டிட்டு போனது எல்லாமே இருக்கு.
இல்லை, அந்த
இது போல இங்க பாருங்க, இந்த 9 ஆண்டுகளை என்ன நடந்ததுன்றீங்க.
பொண்ணை வந்து கோஷம் போட்டாங்க, அது வீடியோல எல்லாரும் பார்த்தாங்க, அது எந்த வித மாற்று கருத்து இல்ல.
இந்த 9 ஆண்டுகள்ல இந்த 9 ஆண்டுகள்ல பல இஸ்லாமிய தோழர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல இஸ்லாமிய பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஒரு நிமிடம் அவர் சொல்லுங்க.
நீங்க வந்து
இல்ல, சட்டத்தை கொண்டு வந்ததே மத்திய அரசு தான்.
இஸ்லாமிய பெண்களுக்கு முத்தலாக்குன்ற ஒரு முத்தலாக் தடத்தை கொண்டு வந்ததே மத்திய அரசு கொண்டு வந்தாங்க.
இந்த முத்தலாக் சட்டம் இதுதான் நீங்கள் bjp யினுடைய வேலை என்னன்னா, முத்தலாக் சட்டத்தை பேசுறது, ஹிஜாப் வந்து சட்டத்தில் சொல்லி இல்லையா, உச்சநீதிமன்றம் தீர்ப்புன்னு சொல்லியா. ஆனால் நான் என்ன சொன்னா, ஒவ்வொருடைய உங்கள் இந்துக்கள் வந்து மனம் புண்படுதுன்னு சொல்றீங்கல்ல, ஒரு சொல்லு வந்து இஸ்லாமியர் சொல்லிட்டா ஒட்டுமொத்த இஸ்லாமியரும் வந்து அடிக்கிறீங்க. உத்தரப்பிரதேசத்தில் அப்படியே நீங்கள் வந்து அந்த ஜேசிபி வண்டியை வச்சு ஒட்டுமொத்தமாக அந்த இஸ்லாமிய குடியிருப்பே தகர்த்துனீங்க.
இல்ல இல்ல, தவறு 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 தவறு.
அங்கே இருக்கக்கூடிய மசூதிகள் இல்லை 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 தவறு இல்லை, இதே வீடியோ இருக்கு.
கடை கடை டாக்ஸ் கட்டல, வரி கட்டல, புரியுதுங்களா?
இல்ல இல்ல, அங்க வீடு இல்லையா? அங்க வந்து இஸ்லாமியர்கள்
அந்த இடத்துல
இல்ல அங்க
வசிக்கலையா?
இருக்கக்கூடிய கடை
ஜேசிபியை வச்சு தகர்த்தது உண்மைதான்.
இல்ல இல்ல,
உண்மைதான். ஏன்னா
ஜேசிபி தகர்த்தது
இஸ்லாமிய பகுதிகள்
அது வந்து உருவங்க.
அது உண்மை.
இப்போ எங்க சென்னையில பர்மா பஜார் இருக்கு, அதிகபட்சமா அங்க இருக்கிறவங்க இஸ்லாமியர்ல கடை நடத்துறாங்க.
பாதிக்கப்பட்டது, இஸ்லாமிய கடைகள் சூறையாடப்பட்டது. ம் ம்
வரி கட்டலைனாக்கா உங்களுக்கு சொல்லுவாங்க, சீல் வச்சா. அதுக்காக திமுக அரசு வந்து இஸ்லாமிய எதிரான அரசு நீங்க சொல்ல முடியுங்களா?
ம் இல்ல, எந்த திமுக அரசு எந்த இடத்துல இஸ்லாமியருக்கு எதிராக நடந்திருக்கு சொல்லுங்க?
அப்படிலாம் சொல்ல முடியாது. நீங்க அதாவதுங்க இங்க இல்ல இல்ல அதெல்லாம் சொல்ல வரேன். அப்படி அந்த சூழ்நிலை வந்தா நீங்க அப்படி சொல்ல முடியுமா?
அவங்க இல்ல இல்ல, நீங்க இது தமிழ்நாடுங்க, இங்க மத கலவரத்துக்கு இடம் இல்ல, இங்க மத கலவரத்துக்கு இடம் இல்ல, சாதி கலவரத்துக்கு இடம் இல்ல.
அதே தாங்க, அதே தான் நான் கேட்கறேங்க. அப்போ நாங்க என்ன கேட்கிறேன்னா, இல்ல தமிழ்நாட்டுல இந்து மதத்துக்கு எதிரான எல்லா பிரச்சனையும் நடக்குது, தமிழக முதல்வர் வேடிக்கை தான் பாக்குறாரு.
நீங்க ம் இல்ல, இந்து மதத்துக்கு எதிராக என்ன பிரச்சனை நடந்தது?
ஏன் நடக்கல? ஏதோ இப்போ ரஞ்சித் எடுத்துக்கோங்க, என்ன சொல்றாரு?
ம் ம்
கேவலமா இந்து மதத்தை பத்தி கேவலம் பேசுறாரு.
என்ன பேசினாரு?
அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க?
இல்ல, ரஞ்சித் என்ன பேசினாரு?
புகார் கொடுத்துருக்கோம், நடவடிக்கை எடுத்திருக்காருங்களா?
ரஞ்சித் என்ன பேசினாரு?
என்ன பேசினாரு?
நடவடிக்கை எடுத்திருக்காரா?
இல்ல என்ன பேசினான்னு கேட்க.
என்ன பேசுறாரு?
இல்ல என்ன பேசினாரு?
கடவுள் நந்தி சிலை மேல போய் ஏறி நின்னேன்னு சொல்றாரு.
யாரு?
நந்தி சிலை மேல ஏறி நின்னேன்னு சொல்றாரு.
ம்.
தவறு இல்லையா அது?
நந்தியை நீங்க என்னவா பாக்குறீங்க?
எங்க கடவுளை பாக்குறோங்க.
கடவுளா பாக்குறீங்களா?
அது மட்டும் இல்ல, புத்து மேல ஏறி நிக்கிறேன்னு சொல்றாரு.
எது எது மேல?
சரஸ்வதி புத்து மேல, அதாவது பெண்கள் வணங்கக்கூடிய புத்து மேல ஏறி நின்னேன்னு சொல்றாரு.
ம் ம்.
இவங்க வந்து சரஸ்வதி இரு, நான் சொல்றேன், நான் சொல்லி அவர் பேசுறதை நான் அப்படியே சொல்லிடுறேன்.
என்னை நில்லுங்க நில்லுங்க, என்னை தாங்கக்கூடிய கடவுள் என்னை.
அவர் பேசுற சப்ஜெக்டை
சரி, நீங்க சொல்லி முடிங்க.
ம்
சொல்லிடுறேன், நீங்க விளக்கம் சொல்லுங்க.
சொல்லு.
அவர் என்ன சொல்றாரு, புத்தகங்கள் வந்து சரஸ்வதி அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, படிப்பு வராதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த புத்தகத்துக்கு மேலே ஏறி நான் உட்காந்துருக்கேன், அதுல எனக்கு ஒன்றும் ஆளவில்லைன்னு சொல்றாரு.
ம் ம்
இதெல்லாம் வந்து சரஸ்வதினு பேர் விட்டே சொல்றாரு. அப்ப அது தவறு இல்லைங்களா?
ம் ம் ம்
அப்ப என்னுடைய மனது பாதிக்காதுங்களா? இது சம்பந்தமா ஒரு புகார் கொடுக்குறேன், இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலீங்களே.
ம்
இதே தான் அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் விடுதலை சிகப்பியும் ஸ்ரீராமனையும் சீதையையும் லட்சுமணனையும் ஆஞ்சநேயரையும் மிகவும் கேவலமாக கொச்சையமாக பேசுறாங்க.
ம் ம் ம்
புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் ரஞ்சித் அருமணி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டீங்கன்னா, முதல்வர், தமிழக முதல்வர் வந்து எனக்கும் முதல்வர், உங்களுக்கும் முதல்வர், தமிழக எல்லா மதத்துக்கும் வந்து யாரும் இங்க பேசலைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம். சரி, இதே நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க வந்து நபிகளை நீங்க இழிவா பேசலையா? நபிகளை நீங்கள் இழிவா பேசலையா? யார் எங்க எதுக்காக வந்து நீங்க ஒண்ணும் இல்ல, அண்ணா சாலையில் நடந்த போராட்டம் எதுக்கு?
தமிழ்நாட்டுல பேசலைங்க. எங்க நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா சாலையில ஆர்ப்பாட்டம் நடந்து, இஸ்லாமிய நடந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கால நடந்த பிரச்சனை, அமெரிக்கால புத்தக வெளியீட்டு நடந்த பிரச்சனைகள் தான் இது இந்தியா முழுவதும் வந்து கொந்தளிச்சாங்க.
இல்ல இல்ல, எதுக்காக நடந்தது? நபிகளை இழிவுபடுத்தியதற்காக. ஆமாங்க, நீங்க இங்க பாருங்க, நபிகளை இழிவுபடுத்திருக்காங்க, குரானை கொளுத்தி இருக்கிறாங்க.
அதுதான் அதாங்க.
இவங்க செஞ்சா நியாயம்.
ஆமா, இந்துக்கள் பேசல.
என்னது இவங்க நீங்க செஞ்சா நியாயம்.
அதாவது புத்தகத்தில் இருந்த கருத்தை அமெரிக்காவுடைய ஒரு பல்கலைக்கழகத்துல
இல்ல
ஒருத்தர் புத்தகத்து மேல ஏறி உக்காந்தா, தெரியாம ஏறி உக்காந்தா அது வந்து
பேசுறதுனால வந்த பிரச்சனை அது.
இல்ல இல்ல
குற்றம்.
தெரியாம அவர் வெளிப்படையா சொல்றாரு.
இல்ல இல்ல
நீங்க
ம்
இல்ல இல்ல அவரு தெரியும், அவரு அது
பாருங்க,
ம்
சொல்ல தெரியாம சொல்ல.
வெளிப்படையா சொல்றாருங்க அவரு.
இல்ல இல்ல இல்ல, அதோட விஷயம் வேற.
ம் ம்
அவர் அப்படி சொல்ல, அவர் வந்து இந்த ஒரு மேடையில் பேசும்போது சொல்றாரு, நான் ஏறி
ம்
மேடையில டிபேட் கொடுக்குற, டிபேட்ல பேசுறாரு.
உக்காந்தேன், இல்ல நான் ஏறி உக்காந்தேன் அப்படின்னா அவருடைய கருத்து.
ம் ம்
அவருக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
அது அவருடைய நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். இப்போ திராவிட கழகம் இருக்காம்ல, அவங்க சொல்றாங்க, அவங்க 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 சொல்லுவாங்க, அவங்க எப்படி வேணா சொல்லுவாங்க, அவங்க சிலைம்பாங்க,
கத்தி மேலே ஏறி நிற்பாங்க, நெருப்பு மெரிப்பாங்க. ம் ம்.
அதுவே ஆக
அவங்க எதுவும் சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவர் ஒரு மதத்தை புண்படுத்த மாதிரி பேசலாமான்னு இவருடைய கேட்கிறார். எப்படி இஸ்லாமியர்களை புண்படுத்த மாதிரி பேசக்கூடாதோ அது மாதிரி இந்துக்களையும் புண்படுத்த மாதிரி பேசலாமான்னு கேட்கிறார்.
அதாவது ம் அதாவது இஸ்லாம் வந்து சனாதனத்தை புகுத்தவில்லை. அதாவது அவங்க வந்து ஒரு நீங்கள் ஒரு வெளிப்படையாகவே பேசுகிறாங்க. இந்து சாதியை உயர்த்தி பிடிக்கிற மதம் இது hindu மதம். அப்போது இவன் மேலானவன் இவன் கீழானவன் சொல்கிற மதம் எது?
எங்க இஸ்லாத்துலயும் உண்டுங்க.
இஸ்லாத்தில் வந்து நீங்கள் சாதியை வந்து சொல்லாதீங்க.
ஏங்க, போரா muslim இருக்கு, சன்னி muslim இருக்கு, சியா muslim இருக்கு, லப்ப muslim இருக்கு, தெரியுங்களா?
ம். அவன் இன ரீதியா, நீங்க இன ரீதியா இருப்பான், சாதி ரீதியா இருக்க மாட்டான்.
அதுல வந்து யாரை எங்க தூக்கி நிறுத்துறாங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க நில்லுங்க, ஒவ்வொரு பிரிவா இருப்பான், ஒவ்வொரு பிரிவா இருப்பான்.
இல்லை அங்கேயே உங்களுக்கு அங்கேயே
ஜமாத்திலே போரா
இல்ல இல்ல,
பார்த்தீங்கன்னா
muslim வந்து தொழில் நடத்துற இடத்துல சன்னி muslim போய் தொழில் நடத்த முடியாதுங்க.
நீங்க இங்க பாருங்க, ஆனா இஸ்லாமா இருப்பான். நான் சரி, நான் இதே கேட்கிறேன், நான் கருவறைக்குள்ள போக முடியுமா? ஆனா நான் மசூதிக்குள்ள போவேன், என்னால தொழுவ முடியும்.
ஏங்க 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 அதான் நான் கேட்கிறேன்.
நான் கேட்கிறேன், இல்ல இல்ல இல்ல,
போரா muslim தொழில் நடத்துறாங்கல்ல, அந்த இடத்துல நீங்க போயிட்டு சியா muslim அதை கூட்டு போய் தொழில் நடத்திட்டு வாங்க.
ம், அப்படி கிடையாது.
உங்களால முடிஞ்சா பார்க்கலாம்.
நீங்க ஒரே ஒரு விஷயம் ஏங்க, சும்மா எங்கோ ஒரு இடத்த காரணம் காட்டி இப்ப அந்த வக்பு பிரச்சனையை எங்கோ ஒரு இடத்துல இல்ல இல்ல, நீங்க நான் இன்னைக்கு கேட்கிறேன், நான் இல்ல, கரிகால் வளவன் இந்து மத கோவில் கருவறைக்குள்ள போக முடியுமா?
பாரிஸ்ல இருக்குங்க, பாரிஸ்ல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் போரா muslim வந்து தொழில் நடத்த எங்கேயும் இல்ல, தமிழ்நாடு சென்னையில நான் சொல்றேன், போரா muslim தொழில் நடத்தக்கூடிய கூடிய அந்த மசூதியில சியா muslim போய் தொழுகை நடத்த சொல்லுங்க பார்ப்போம். ஏன் போகணும்? அதே தான் சொல்றேன். ஆம்ஸ்ட்ராங் தெளிவா சொல்லியிருக்காரு இல்லைங்களா? மற்ற ஆம்ஸ்ட்ராங் தெளிவா சொல்றாரு, ஏன் போனோம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவங்க வேலையை அவங்க பார்ப்போம்னு சொல்லி அவரே தெளிவா சொல்லியிருக்காரு.
என்னன்னு ஏங்க அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு?
போக முடியுமான்னு கேட்கிறாங்க.
நீங்க ஆம்ஸ்ட்ராங் சொல்றாருன்னு சொல்றீங்க.
ஏங்க இங்க பாருங்க, போலாங்க, ஏன் போலாம், ஏன் போக முடியாது?
நான் அம்பேத்கர் பார்வையில இருந்து பாக்குறேன், நான் ஆம்ஸ்ட்ராங் பார்வையில இருந்து பார்க்கல, நான்
நீங்க சொல்றீங்க
இல்ல அவங்க பேசும்போது
அம்பேத்கர் பார்வையில இருந்து
ஒரு
இல்ல இல்ல
பாக்குறேன்.
குறிப்பிட்ட கோயில சொல்றீங்க இல்லையா
இல்ல இன்னொன்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல இன்னொன்னு சொல்லுவாங்க, திரௌபதி அம்மன் கோவில்ல ஏன் பிரச்சனை வந்தது?
சார்? அங்க நடந்த பிரச்சனை வந்து ஜாதிய பிரச்சனை, குல வழக்கப்படி.
குல வழக்கப்படிம்பீங்க. அது எப்படி, அது குல வழக்கப்படி அதை எப்படி சொல்ல முடியும்?
அந்த இடத்துல அதே சமயம் அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அவங்க அழைப்பு கொடுத்தாங்க, அவங்களும் அழைப்பு கொடுத்து வந்தாங்க. அங்க நடந்த பிரச்சனை அரசியல், துரைமுருகன் அவர்கள் செய்த அரசியல், அந்த பிரச்சனை வேற.
யாரு துரைமுருகன்?
ஏன் கொடுக்கல?
ஏங்க நீங்க அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சரே பொன்முடி
அங்க 5 நாள் இன்னைக்கும் உண்டு, குறிப்புகள் உண்டு.
அது நம்ம சொல்ல முடியாது.
தான் துரைமுருகன். நீங்க எங்க பாருங்க, இல்ல நீங்க நில்லுங்க, நீங்க தவறா பேசுறீங்க.
இருக்குங்களா? எந்த வித மாற்று கருத்து இல்லைங்களா? இந்த பாருங்க, திரௌபதி அம்மன் விஷயத்தை நிறைய பேசியிருக்கேன்.
ஒரு மாணவன் போய் வணங்குறாங்க திரௌபதி அம்மன் கோயில்.
இப்போ
என்ன நடந்தது? ஒரு மாணவன் போய் அங்க நின்று வணங்குறான். வணங்குற மாணவன் எல்லோரும் கருவறைக்குள்ள போறாங்க, எல்லாருமே போய் அம்மனை வழிபடுறாங்க. அந்த அம்மன் எனக்கும் தானே சாமி, உனக்கு மட்டுமா சாமி, எனக்கும் தானே சாமி, நானும் வணங்குறேன், நானும் எங்க குல வழக்கப்படி வரி இல்ல
இல்ல இது போன்ற பிரச்சனைகள் இல்ல இல்ல இது
அததான் குல
இல்ல அப்போ
போன்ற இல்ல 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 நீங்க அதுக்கு பதில்
வழிபாடுன்னு இருக்குங்க, நல்லா
இல்ல
சொல்லணும். இல்ல இல்ல உங்களை போன்ற இயக்கங்கள் இங்க பாருங்க.
புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீரங்கம் கோயில்ல அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தா நீங்க சொல்றது நியாயம்.
இல்ல இல்ல ஒரு நிமிடம், இல்ல ஒரு நிமிடம்
எது எது?
சிதம்பரம் நடராஜர் கோயில்ல நடக்கிறது ஓகே, புரியுதுங்களா? ஒவ்வொரு நம்ம இந்துக்கள் பிரச்சனையில ஒவ்வொரு கோயில்கள்லயும் இங்க நீ சொல்ற கேளுங்க, எல்லா இடத்துலயும் குல வழிபாடுகள் உண்டு.
இல்லைங்க. ஏங்க சிதம்பரம் நடராஜர் கோவில் மட்டும் தவறா நீங்க பாக்குறீங்க, உங்களுடைய பார்வையே தவறு. இங்க பாருங்க, எந்த கருவறைக்குள்ளும் ஏங்க கருவறைக்குள்ள தோழர் ஒரு நிமிஷம் நில்லுங்க, தோழர் ஒரு நிமிஷம் நில்லுங்க, தோழர் நில்லுங்க.
குல வழிபாடுகள்ல ஒவ்வொரு சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் போவாங்க. அந்த இடத்துல மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்க போகவே கூடாது தாங்க. ஏங்க
நான்
இருங்க இருங்க
போகணும்?
கேட்ட ஒரே கேள்வி,
ஒரு நிமிடம்.
ஏன் போகணும்னு கேக்குறேன்
இல்ல நான் கேட்ட ஒரே கேள்வி, நான் கருவறைக்குள் போக முடியுமா? அல்லது உங்க பேர் என்ன தோழர்?
பிரபு.
பிரபு அவர்கள் கருவறைக்குள்ள போக முடியுமா?
ஏன் அந்த அது ஏன் போகணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேக்குறேன். அதுக்காக அவங்க நியமிக்கப்பட்டவங்க தானே, அதுக்காக பூசாரிகள் சொல்லியிருக்காங்க. அங்க ஏன் நம்ம போகணும்?
யார் கடவுளால் நியமிக்கப்பட்டவங்களா?
நான் ஏன் அங்க போகணும்னு நினைக்கிறேன்?
ஏங்க கடவுளால்
ஏன்
சரி, நீங்க
நியமிக்கப்பட்டவங்களா?
ஏன் சிவகங்கை, ஏன் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம்.
சொல்றீங்க இல்லையா, இருங்க,
ஏன் சிவகங்கை மாவட்டம் கண்டதேவியில் இந்த தேருக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குது இன்னைக்கு வரைக்கும்?
அதான் என்ன நடக்குது நீங்களே சொல்லுங்க. நாங்க சொன்னா இல்லைன்னு சொல்லுவீங்க.
நாங்க சொல்றேன் என்ன, இரண்டு சமூகத்துக்கு ஏன் பிரச்சனை நடக்குது, ஏன் இவங்களை இழுக்க விட மாட்டேன்றாங்க?
பிரச்சனை
அவங்களும் பதில் சொல்லணும்ல. அதுக்கு hindu இயக்கங்கள் என்ன பண்றாங்கன்னு கேள்வி இருக்குல்ல.
அதுதாங்க. இன்னைக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, இன்னைக்கும் நாங்க இப்பவும் சொல்ற கேளுங்க.
அதை hindu நீங்க ஜாதி இல்லைன்னு சொல்றீங்களா? ஜாதி இருக்குன்னு சொல்றதுக்கு என்ன கம்பம்
நாங்க இப்பவும் சொல்றேன், கடவுள் முன் அனைவரும் சமம். அது எந்த மதமா இருக்கட்டும், அவங்க கடவுள், அவர் கடவுள் பெருசு.
ஏங்க அதை தான் கேட்கிறோம். அது இங்க பாருங்க
அந்த பிரச்சனை
அதே போன்றுதான் நாங்களும்
சார்,
அதுதான் அவர்
சொல்றோம்.
இங்க பாருங்க
கேட்கிறாரு.
இந்த இடத்துல யாராக இருக்கட்டும், யார் இங்க வந்து கடவுள் முன்னால ஜாதி வேறுபாடு இருக்கக்கூடாது, விஐபி தரிசனம் இருக்கக்கூடாது, கட்டண தரிசனம் இருக்கக்கூடாது.
தோழர், இங்க பாருங்க,
தொடர்ந்து நாங்க குரல் கொடுத்துட்டு தான் வரோம். கடவுள் முன் அனைவரும் சமம். அவர் கருவறைகள் மட்டுமல்ல, காசு கொடுத்தா ஒரு பூசாரி கூட்டு போய் 500 ரூபாய் கொடுத்தா நிக்க வைக்கிறார், 2000 ரூபாய் கொடுத்தா கும்ப மரியாதை பண்றாரு.
ஆமா, எல்லாமே தப்பு தானே?
இங்க பாருங்க ஐயா.
இதெல்லாம் தவறு தான் நாங்க சொல்றோம். நாங்க புகாரே கொடுத்துருக்கோம், நாங்க
சரிங்க, நீங்க இங்க பாருங்க,
இல்ல அப்ப அது
கொடுக்காமலாம்
நில்லுங்க
இல்ல, அது கிடையாது.
கிடையாது.
நில்லுங்க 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 நில்லுங்க, இங்க பாருங்க.
நாங்க தவறு தவறு தான் நாங்க சொல்றோம். அதே போல
நான் ஒண்ணு
ஒரு இல்ல இல்ல இப்ப
அனைத்து சாதியினரும் அசைகிறாங்களா சொன்னாங்க, அதை முழுமையா நாங்க வரவேற்றோம்.
ஒரு நிமிடம் நீங்க சொல்லுங்க, சொல்லி ஒரு நிமிடம்.
அதாவது இவர் சார் வந்து எல்லாமே சமம், எல்லாமே வந்து கடவுளால் வந்து நம்ம எல்லாருமே கடவுளுக்கு முன்னாடி சமம்னு சொல்றாரு. கடவுளுக்கு முன்னாடி சமம் என்று சொன்ன எனக்கு ஏன் தனி சுடுகாடு வந்தது? எனக்கு ஏன் தனி கூலை முறை வந்தது? எனக்கு ஏன் தனி வழிபாட்டு உரிமை வந்தது? எனக்கு ஏன் வந்து தனி பாதை வந்தது?
எனக்கு ஏன் தனி குலம்?
சார் இப்போ இருக்கா அந்த பிரச்சனை?
ஏங்க எந்த மதம் உருவாக்கி பழை ஏங்க இப்போ ஒண்ணுமே இல்லை.
இப்போ இருக்கா? நீங்க பழசே சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ இருக்கா? இப்போ இருக்கா? இப்போ அந்த பிரச்சனை எந்த மாநிலத்தில், எந்த மாவட்டத்தில் இருக்கு?
நீங்க அது மட்டும் இல்லை, எல்லா
எந்த மாவட்டத்தில் இருக்கு? எந்த பகுதியில் இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டை ஆள்றவர் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் தான்.
நீங்க உண்மையிலேயே சொல்ற வட மாநிலங்கள்ல எங்கெல்லாம் bjp ஆளுகிறதோ அங்கெல்லாம் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு.
தமிழ்நாட்டு எந்த மாநிலத்துல இருக்கு?
இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெரியார் பிறந்த பிறகு இல்லைங்க, பெரியார் களத்திற்கு வந்த பிறகு
பொத்தொன்பது ரூபா சொல்லக்கூடாது, பொத்தொன்பது ரூபா சொல்லவே சொல்லாதீங்க. நான் வந்து ஒரு கல்கட்டா பிரச்சனை, அந்த இடத்துல என்ன பிரச்சனை இருந்ததுன்னா ஓப்பனா சொல்றேன். அப்ப அந்த மாதிரி நீங்க எந்த மாநிலத்துல எந்த இடத்துல நடந்தது சொல்லுங்க.
பத்தாம் பொது இல்லைங்க. நான் கேட்கிற ஒரே விஷயம், எந்த மாவட்டத்தில் எந்த இடத்துல நடந்ததா?
எந்த மாநிலத்தை bjp ஆளுகின்ற எந்த மாநிலத்துல இந்த மாதிரி ஜாதி பிரச்சனை நடந்தது சொல்லுங்க.
ஏங்க நான் hindu சனாதன தர்மத்தின் கொள்கையை சனாதன தர்மத்தின் கொள்கையை சொல்றேன். நீங்க எந்த மாவட்டத்தில்
ஓ இல்ல
நீங்க
நடந்ததுன்றீங்க?
இல்லைங்க, என்ன சொல்லுங்க
சனாதனம் பத்தி பேசுறீங்க இல்லையா?
ம்
சனாதனம் பத்தி பேசுறீங்கல்ல, அது hindu ஒரு இந்துக்களை மட்டும் நீங்க சொல்லி குறிப்பிட்டு சொல்றீங்க.
ம்
அப்படி சொல்லும் பொழுது மற்றவர்களை சமாதானப்படுத்துவதற்காக மற்றவர்களை சிறுபான்மையினர், மொத்தம் இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை அவரோட வாக்கு வங்கிக்காகவே இந்த மாதிரி சொல்றீங்கன்னு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
இவங்களுடைய இப்போ பிரச்சாரம் அதுவாக இருந்தால் அது குறுகிய பார்வைங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பிறப்பால் மனிதவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கற்பிதமே தவறுன்னு சொல்கிறோம். எந்த மதம் பிற்போக்குத்தனத்தை கற்பிக்கிறதோ அந்த மதத்தை நாங்கள் வந்து தூக்கி எறிவதற்காக, அதை துடை தெரிவதற்காக
ரம்ஜான் நோன்புக்கு என்ன நம்பிக்கையில் அவங்க நடத்துறாங்க?
நான் நம்பிக்கையை சொல்லலை. யார் பிற்போக்குத்தனங்களை, பிற்போக்குத்தனம்னா பழமைவாதங்களை எது அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறானோ, ம்
ஒரு சின்ன உதாரணம் கேட்குறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ இஸ்லாமியர்கள்லாம் ஏன் கேட்குறேன்னா நமக்கு தெரிஞ்சதுக்காக கேட்குறேன்.
ம்
அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய எல்லா சடங்குகளும் பிற்போக்குத்தனமானவை இல்லை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா?
அதிலையும் அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது நாங்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய பார்வையிலிருந்து சொல்கிறோங்க, அதிலும் பிற்போக்குத்தனம் இருந்தால் அதை சுட்டி காட்டுவதற்கு
நான் இப்ப இருக்கிறவங்க கடைபிடிக்கக்கூடிய கேட்குறேன். இருந்தால் இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும்ல,
இருக்கு
ஏங்க இப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. எதை வந்து பிற்போக்குத்தனம் சொல்கிறீங்க இஸ்லாத்தில்? நீங்கள் சொல்லுங்கள்.
அவர்களுடைய சடங்குகள் இருந்தால் நான் சொல்லலாம். நான் நீங்க இல்லை அவர்கள் கடைபிடி பல்வேறு.
இல்லை எதை வந்து இஸ்லாத்தில் எதை பிற்போக்குத்தனம் சொல்றீங்க? எதை பிற்போக்குத்தனம் சொல்றீங்க?
நீங்க hindu மத
நான் பிற்போக்குத்தனம் எதை தெரியுமா சொல்றேன்? பெண்ணடிமை பிற்போக்குத்தனம் சொல்றேன், சாதியை பிற்போக்குத்தனம்னு சொல்றேன், என்னை வந்து கருவறைக்குள்ள நுழைய வைக்காத.
இல்ல பெண்ணடிமைன்னு இந்துக்களை மட்டும் தானே சொல்றீங்க, இஸ்லாத்தை மட்டும் சொல்ல மாட்டேன்றீங்களே.
அது
அவர்கள் இன்னும் பல பேர் வெளியவே வரல, இன்னும்
இருக்கு, முத்தலாக் பிரச்சனை
இஸ்லாத்தில் இருந்தாலும் அது பிற்போக்குத்தனம் தான்.
அவர்களே எதிர்க்கிறேன்றீங்க, அதை எதிர்க்கிறேன்னு
இல்ல, அதை ஏன் கண்டிக்க மாட்டீங்கன்னா எங்களோட கேள்வி.
அதாவது நான் இங்கே பாருங்க, ஒரே ஒரு சின்ன விஷயம் தான் சொல்றேன்.
சொல்றீங்க, அதான் கேட்கிறேன்.
பிற்போக்குத்தனங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும், நாங்கள்லாம் வந்து மதமற்றவர்கள், சாதியற்றவர்கள், புரியுதுங்களா இல்லையா? எங்களுக்கு வந்து இஸ்லாமை சொல்லணும், கிறிஸ்தவத்தை வந்து காப்பாற்றணும், இஸ்லாமை காப்பாற்றணுன்ற வந்து நடவடிக்கை இல்லை. எந்த மதம் பெரும்பான்மை என்ற பெயரில் சிறுபான்மை நசுக்கிறதோ அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம். அவனுடைய பிற்போக்குத்தனங்களை வந்து நான் வந்து தூக்கி பிடிச்சிட்டு இதை மட்டும் வந்து நான் வந்து சரின்னு சொல்லுவேன், உன்னுடைய இதை வந்து நான் தவறுன்னு சொல்லுவேன்னு சொல்லலை. பிற்போக்குத்தனம் எங்க இருந்தாலும் கண்டிப்போங்க. அது விடுதலை சிறுத்தைகளுடைய வேலை. அப்படிதான் எங்களுடைய தலைவர் வளர்த்திருக்கிறார், எழுச்சி தமிழர் வளர்த்திருக்கிறார். இவர்களைப் போல தொடர்ந்து இப்போ கருத்துக்கள்.
இல்லை, அதை தான் நான் கேட்குறேன். எல்லா மதங்களுக்கும் உங்களை பார்வை ஒன்று தான். அது இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் தவறு தான் வந்துக்கிறீங்க.
ஆமா, பார்வை ஒண்ணுதாங்க, பார்வை ஒண்ணுதான்.
அதுதான் நீங்கள் தவறு தான் ஒத்துக்கிறீங்க.
ஆமா, தவறுதான்.
அவங்க செய்தாலும் தவறு தான். கண்டிப்பாக நீங்களோட இறுதி முடிவு வந்து நேரமாச்சு, இது சொல்லி முடிச்சிருக்கேன்.
இப்போ சகோதரர் சொன்னதை போன்று இவர் வந்து ஐயா நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர் கூட என்ன சொல்லிட்டாரு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே பேசுனது தான், கோபுரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட பேசுனாங்க, அதுக்கப்புறம் அதை வருத்தமும் தெரிவிச்சிட்டார், அது பிரச்சனை இல்லை. இப்போது பிற்போக்குத்தனம் வந்து உண்டு. இப்போ ரஞ்சித் வந்து இப்போ இந்து மதத்தை பற்றி கேவலமாக பேசினார் இல்லைங்களா, எவ்வளோ அவருடைய வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லி பேசுகிற மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ மூட நம்பிக்கைகள் உண்டு. அதே இஸ்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முகரம் பண்டிகைக்கு அதுதான்.
இல்லை, அதுதான் பதில் சொல்லிட்டார். இப்போ நான் அதுதான் கேள்வி கேட்டேன், அவர் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டார்.
இவரை நான் சொல்ல வரல, அதாவது இது விடுதலை சிறுத்தைகளோட நிலைப்பாடு, நிலைப்பாடை சொல்லிட்டேன்.
இது இப்போ அது இனிமேல் கேள்வி கிடையாது. இல்லை, அது நிலைப்பாடு சொல்லிட்டாரு, அவ்வளோதான்.
இப்போ ரஞ்சித்துக்கே நான் இது வந்து ஊடகத்தின் வாயிலாக கேள்வி கேட்குறோம்.
நீங்கள் ரஞ்சித் வேற, விடுதலை சிறுத்தை வேற.
ஏங்க நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க.
அது
இல்ல இல்ல, இங்க பாருங்க, ஏங்க ஏங்க நில்லுங்க.
hindu மதத்தை மட்டும் குறி வச்சு பேசுறாங்க தமிழ்நாட்டில். சமீப காலமா பாத்தீங்கன்னா, இல்ல ஒரே நிமிஷம், சமீப காலமா hindu மதத்தை மட்டுமே குறி வைக்கிறார்களே, அதனுடைய உள்நோக்கம் என்ன?
நீங்க இந்த ஒரு நிமிஷம் நில்லுங்க, இங்க பாருங்க. இல்ல இல்ல, ஒரு நீங்க ரஞ்சித்துக்கு பாடம் எடுக்கணும்னா தனியா அங்க போய் எடுங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு பதில் சொல்லுங்க. ரஞ்சித்தை பத்தி விடுதலை கிட்ட சொல்லாதீங்க.
சரி, விடுதலை சிறுத்தைகள் கூட வந்து இஸ்லாத்துல இருக்கக்கூடிய அந்த மூட நம்பிக்கைகள் பத்தி எந்த இடத்துலயும் வந்துட்டு நீங்க நீ சொல்லவே இல்லை ஒரு இடத்துல கூட.
நான் ஒண்ணு நான் அதை தான் சொன்னேன். என்னது நீங்க சரியா கவனிக்கல.
அவங்க அதுதாங்க கேட்கிறோம்.
எங்கெல்லாம் பிற்போக்குத்தனம் இருக்கோ, எங்கெல்லாம் மூட நம்பிக்கைகள் இருக்கோ அதை எதிர்க்கிறோம்னு சொன்னான்.
இல்லைங்க, தலைவர் வந்து சொல்லவே இல்லைங்க எந்த இடத்துலையும் இஸ்லாத்துல இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை சொல்ல.
யாரு? நீங்க தலைவரை சரியா வாசிக்கல, தலைவரை சரியா புரிஞ்சிக்கல.
முத்தலாக் இல்லை, நான் எல்லாம் உன்னிப்பா கவனிக்கிறவங்க தான், உன்னிப்பா கவனிக்கிறவங்க தான்.
அவருடைய கருத்தை ஏங்க உங்களுடைய ஒரே பார்வை குதிரைக்கு கடிவாளம் கட்டினா RSS என்ன குதிரைக்கு
hindu மதத்தை மட்டுமே குறி வைத்து தாக்குதல் நடத்துறீங்க.
அதாவது
கடிவாளம் கட்டினா?
கிடையாது கிடையாது.
இது இந்த வக்பு வாரிய பிரச்சனையை பற்றி தொடர்ந்து இது வந்து இதில் தான் முடியும். இப்போ பொதுவாக ஆரம்பித்தா அது வந்து இதோட தான் முடியும் தெரியும். இன்னும் இது நாடாளுமன்றத்தோட கூட்டுக்குழு இதுக்கெல்லாம் போகுது, நிலைக்குழுலாம் போகுது. போன பின்பு அதற்கு பின் நடவடிக்கை நம்ம பார்ப்போம். இதை பற்றி இன்னும் விரிவாக பேச வேண்டிய காலங்கள் இருக்குது. தொடர்ந்து விரிவாக பேசுவோம்.
பேசு.
நிகழ்ச்சியில் கலந்து தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.